வணக்கம் நேயர்களே, இது உங்கள் Athirchi Video. பலதரப்பட்ட மருத்துவ தகவல்களை வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். இன்று உங்களுக்காக இருபது நிமிடத்தில் தாங்க முடியாத கழுத்து வலியில் இருந்து உடனடி நிவாரணம் தரும் அற்புத சிகிச்சை பற்றி காணலாம். ஆஸ்டியோகான்டிரிஸ் எனும் பிரச்சனையால் கழுத்து மற்றும் முதுகெலும்பு பகுதியில் தாங்க முடியாத கடுமையான வலியை சந்திக்கக்கூடும். இந்த பிரச்சனை உள்ளவர்கள் மற்றவர்களைப் போல் சாதாரண வாழ்க்கையை வாழ்வதென்பது கடினமாக இருக்கும். ஆனால் சரியான சிகிச்சையின் மூலம் சரி செய்ய முடியும். கழுத்து மற்றும் முதுகெலும்பு பகுதியில் வலி ஏற்படுவதை பல வருடங்களுக்கு தள்ளி போடக்கூடிய இயற்கையான எளிய வழி ஒன்றை இந்த வீடியோவில் காணலாம். தேவையான பொருட்கள்: உப்பு பத்து டேபிள் ஸ்பூன், olive oil இருபது டேபிள் ஸ்பூன். தயாரிக்கும் முறை: இந்த இரண்டு பொருட்களையும் ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு பல நாட்கள் ஊற வையுங்கள். எப்போது கலவையில் உள்ள உப்பு ஓரளவு கரைந்து காணப்படுகிறதோ அப்போது அது பயன்படுத்த தயாராக உள்ளது என்று அர்த்தம். கலவை தயாரான பின்பு வலியுள்ள கழுத்து பகுதியில் அந்த எண்ணெயை தடவி முதலில் இரண்டு மூன்று நிமிடம் மசாஜ் செய்யுங்கள். பின்பு சில நொடிகள் கழித்து மீண்டும் இரண்டு மூன்று நிமிடம் மசாஜ் செய்யுங்கள். இப்படியே இருபது நிமிடத்தை எட்டும் வரையில் மசாஜ் செய்யுங்கள். பிறகு ஈரமான துணியால் மசாஜ் செய்த பகுதியில் உள்ள அதிகப்படியான எண்ணெயை துடைத்து எடுங்கள். இப்படி செய்யும் போது சற்று எரிச்சலாகத்தான் இருக்கும். ஆனால் பேபி பவுடரை அப்பகுதியில் தடவினால் எரிச்சல் தணியும். இந்த சிகிச்சையை பத்து நாட்கள் தொடர்ந்து செய்து வந்தீர்களாயின் இதுவரை அனுபவித்த வலியிலிருந்து உடனடி மாற்றத்தை காண்பீர்கள். மேலும் இது போன்ற பயனுள்ள மருத்துவ தகவல்களை அறிந்து கொள்ள Athirchi Video சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.